மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை அள்ளி தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமையப் போகின்றது. இந்த மாதத்தினுடைய பலனை நம்ம இந்த நவக்கிரக நிலையை கொண்டு சொல்ல போகிறோன்றதை முதலே சொல்லிட்டோம். முதல்ல இருக்கக்கூடிய நிலை என்ன, புதன் சுக்கிரன் மாறினதுக்கப்புறம் அவங்க எந்த வீட்டுக்கு போகிறாங்க, அங்கிருந்து கொடுக்கக்கூடிய பலன் என்ன, இதெல்லாம் சொல்ல போகிறோம். ஆனால் எல்லாவற்றையும் விட மிக பிரதானமாக இந்த நவக்கிரகங்களில் யாரை எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் சூரிய பகவானை எடுத்துக்கொள்ள போகின்றோம். தினபலன் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதில் சந்திரனை பிரதானமாக எடுத்துப்போம். சந்திரன் பெற்ற நட்சத்திரத்தை, சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தை இன்னும் விசேஷமாக எடுத்துக்கொள்வோம். அது தினபலனுக்கு. இது மாத பலன். அப்போது இந்த மாதம் யாரால உண்டாகுது அப்படின்னு கேட்டால் சூரியன் தான். 12 மாதங்கள், ஒவ்வொரு மாதத்திலும் சூரியன் ஒவ்வொரு ராசியில் சஞ்சரிப்பார். அப்படி இந்த ஆனி மாதம்னு சொன்னால் மிதுன ராசியில் சூரியன் சஞ்சரிக்கின்றார். இந்த மிதுன ராசியில் சூரியன் இருக்கும்போது ஒவ்வொரு ராசி அன்பர்களும் என்ன பலனை பெறுகிறீர்கள், இதுதான் பிரதானமான விஷயம். இதற்கு அடுத்து ஏனைய மாத கோள்களாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், அங்காரகன், அதான் செவ்வாய், இவர்கள் எங்கே இருக்காங்க. அதற்கு அடுத்து ஆண்டு கோள்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேது எங்கே இருக்கிறார்கள், இதில் தான் பலன். அதில் பிரதானமாக சூரியன் சொல்லக்கூடியவர் தான் இந்த பலனுக்கு அதிகமான பங்கு வகிக்கிறார். அவர் மூன்றாம் இடத்திற்கு போகிறார். இது ரொம்ப விசேஷமான ஒன்று. அப்போ சூரியன் மூன்றாம் இடத்திற்கு போகிறாருன்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதத்தில் என்னெல்லாம் வேலை பண்ணணுமோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணுவீங்க. அந்த 12ஆம் இடத்துல சனி ஏழரை சனி காலம், அதில் விரய சனி காலம். ஐந்தாம் பாவத்தில் கேது கொஞ்சம் உங்களுடைய இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு அறிவு ஒரு குழப்பத்திற்கு உட்பட்டு இருக்கிறது. 12ல் சனி கொஞ்சம் காரிய தடைகள், அதிக செலவுகள், அதிக அலைச்சல், கொஞ்சம் பயம் ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் அதிலிருந்து விடுபடலாம். மூன்றாம் பாவம் வலுத்திருக்கிறது. அப்போ மூன்றாம் பாவம் வலுத்து இருக்கிறதுன்னு சொன்னால் காரிய ஜெயம் பெறப்போகிறீர்கள். எப்போ இந்த ஆனி மாதம் முழுக்க, ஆனி மாதத்தின் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இந்த சூரியன் உங்களுடைய நாளின் கடமைகளை மிகச் சிறப்பாக நிறைவேற்ற உதவி செய்வார். அவர் எப்படி தனித்து இயங்குகிறாரோ, ஒவ்வொரு நாளும் உதிக்கிறாரோ, நமக்கு பலனை அருள்கிறாரோ, அதுபோல இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்றாக படித்து, நன்றாக உத்தியோகம் பார்த்து, உங்களுடைய சுயதொழிலை வியாபாரத்தை மிகச்சிறப்பாக தர்மத்தின் வழி செய்து உங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் உலகத்தாருக்கும் உதவி செய்ய போகிறீர்கள். காரிய ஜெயம் பெறப்போகிறீர்கள். ரெண்டாவது, உங்களுடைய பயம் தயக்கம் போக போகின்றது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி விரய சனி ஏற்பட்டு எதை எடுத்தாலும் நிறைய டைம் செய்ய வேண்டியது இருக்கிறது, அதிகமாக செலவாகுது, அதிக நேரம் பிடிக்குது, முன்னாடி மாதிரி இல்லை அப்படின்ற ஒரு நிலை இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு அது கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும் அந்த பிரச்சனை. அதன் பிறகு சகோதர வழியில் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதையெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம். அதுபோல் குறிப்பாக சொல்லணும்னு பார்க்கும்போது மூன்றாம் இடம்னு சொன்னால் அந்த இடத்துல சூரியன் இருக்கார். அதனால் யாருக்கெல்லாம் உடல் பலத்தை கொண்டு தன்னுடைய வேலையை செய்ய வேண்டிய நிலை இருக்கோ அவங்கெல்லாம் சிறப்பாக செய்வீங்க. நம்முடைய உத்தியோகம் எப்படி இருக்குன்னு சொன்னால் அறிவாற்றலை கொண்டு பணிபுரிந்து பொருள் ஈட்டக்கூடியது ஒரு பிரிவினருக்கு இருக்கும். மற்றொரு பிரிவினருக்கு வந்து உடல் பலத்தினால்தான் அவங்க வேலை செய்வாங்க. அப்படி உடல் பலம் கொண்டு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பலன் கிடைக்கும். விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக இருக்கும். எந்த விளையாட்டாக வேணால் இருக்கலாம். அந்த விளையாட்டில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குது, இந்த மாதத்தில் கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள், இந்த மாதத்தில் வாய்ப்பு தேடலாம். வாய்ப்பு கிடைத்தது ஏற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வந்து அதில் பிரபல்யம் பெறுவீர்கள். அதனால் நிறைய பலன்களை பெறுவீர்கள். அதையே தொழிலாக அமைத்து கொள்ளக்கூடிய அம்சமும் கூட இருக்கிறது. இதெல்லாம் சூரியன் வந்து மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. இதோடு சேர்ந்து சூரியன் குருவுடைய சேர்க்கை மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. இது விசேஷமான ராஜயோகமாக கொள்ளப்படுகிறது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். தொட்டது துலங்கும், நீங்கள் போட்டது முளைக்கும், நினைத்தது நடக்கும், எதிர்பார்த்தது கை வந்து சேரும். அந்த அளவுக்கு சாலச்சிறந்த மாதமாக இந்த மாதம் இருக்கும். ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 5ஆம் இடத்துல கேதுவோடு சேர்ந்திருக்கின்றார். அதனால் நீங்கள் வந்து அந்த சூரிய பலத்தை கொண்டு தான் இந்த மாதத்தை கொண்டு போகணும். இடையூறுகள், தடைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் குறிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதையெல்லாம் தகர்த்து அந்த தடைகளை முறியடித்து நீங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் உழைப்பதற்கு, போராடுவதற்கு தயாராக இருக்கும். ஒரு பெரிய கோர்ஸில் வந்து படிக்கிறதுக்கு சேர்ந்துட்டீங்க, ஆரம்பம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன் இதுக்குள்ளே வந்தோம் அப்படின்னு கூட நினைக்க தோன்றும். ஏன்னா சனி 12ல் இருக்கார், 5ல் கேது இருக்கார். ஆனாலும் தொடர்ந்து நீங்கள் உறுதியாக இருந்தால் படிச்சிடலாம். புதுசாக ஒரு வேலை கிடச்சிருச்சு, ஆனால் அந்த வேலை உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது, ஒன்றும் புரியல, யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறதுன்னு தெரியல, தயக்கப்படுறீங்க, கூச்சமாக இருக்குது. அதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது சரியாகும். நிறைய பணம் போட்டு சுயதொழில் தொடங்கியவர்களுக்கு ஆரம்பம் வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை. தொடர்ச்சியாக நீங்கள் நம்பிக்கையோடு செய்து கொண்டிருந்தால் நல்லது நடக்கும். திருமண தடை இருந்தால் அது வந்து சரியாகும். இப்படியான பலன்லாம் உங்களுக்கு ஏற்படவிருக்கிறது. 5ஆம் இடத்துல செவ்வாய் கேது சேர்ந்து இருக்கிறதுனால புத்திர பேர் சம்பந்தமாக யாருக்கெல்லாம் வந்து தடை இருக்கோ அவங்க தீர்வு தெரிஞ்சு கொள்ளலாம். ஒரு சில பேருக்கு இயற்கையான முறையில் குழந்தையே இல்லை அப்படின்னு ஒரு நிலை இருக்குது. செயற்கையான முறையில் புத்திர பேருக்கான வைத்தியம் செய்து கொள்கிறீர்கள்னா பலனானது உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தின் பலன்கள். வழிபாடு என்ன, இந்த மாதத்தில் என்ன செஞ்சால் உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், இந்த செவ்வாய் வந்து கேதுவோடு சேர்ந்து 5ஆம் இடத்துல இருக்கார். அது வந்து சூரியனுடைய வீடாக இருக்கிறது. அந்த சூரியன் 3ஆம் பாவத்தில் இருக்கார். ஞாயிற்றுக்கிழமை தோறும் இந்த ஆனி மாதம் முழுக்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் எழுந்த உடனே அந்த 6லேருந்து 7 மணிக்குள்ளே சிவனை தரிசனம் பண்ணணும். ஆனி திருமஞ்சனம் சொல்கிறது தான் இந்த மாதத்தினுடைய விசேஷமான அம்சமே. அது வந்து சிவபெருமானுடைய அம்சமான நடராஜ பெருமானுக்கு சிவபெருமானுக்கு நடக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை நேரத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள், அதை கண்டுகளையுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள். இந்த மாதம் அற்புதமாக இருக்கும்.